வயது தசை மரமாக முதிர்ந்து உடலெங்கும் கிளை பிடித்து ஓடியது முத்துலட்சுமிக்கு. முத்துலட்சுமினா யாருக்கு தெரியும்? கூனி கிழவிதான் இப்ப அவ பெயர். முத முதல்ல தனக்கு வெள்ளை முடி வரும்போது கூட முத்துலட்சுமிக்கு மனசுல கிளேசம் இருந்தது கிடையாது. ஆனா ஏ கிழவின்னு பிள்ளைங்க கூப்பிட ஆரம்பிச்சதும் தான் முத்துலட்சுமிக்கு மனதுக்குள் கிளி பிடித்த மாதிரி இருந்தது. சின்ன பிள்ளையில கூட படிக்கிற பிள்ளைங்க யாராவது முத்துன்னு சுருக்கமா கூப்பிட்டாலே அப்பாவுக்கு பிடிக்காது. அதென்ன பேர் வைக்கிறது ஒண்ணு கூப்பிடுறது ஒண்ணுன்னு கோபப்படுவார் என்று தான் சொல்ல வேண்டும். முத்துலட்சுமின்னு பளிச்சுன்னு கூப்பிடுவார் அவர். நினைச்சா செத்து போறதுக்கு என்ன வழின்னு தெரியல. அந்த காலத்துல சீராட்டியும் பாராட்டியும் வாழ்ந்ததெல்லாம் இன்னைக்கு இத்தனூண்டு துக்கடாபசங்க கிட்ட சீரழியதான் போல இருக்கு என்று தோன்றியது. வீடு விழித்தெழ தொடங்கி இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். காலை நேரத்துக்கே உண்டான சின்ன சின்ன ஒலிகளுடன் வீடு அந்தந்த இடத்தில் உயிர்த்திருந்தது. தன் பெண்ணை தேடி கண்களால் துளாவினாள். சமையல் அறைக்குள் புடவையை நுனி பறந்து பறந்து கண்ணில் பட்டது. சமையலை தொடங்கி இருப்பாள். டிஃபன், சாப்பாடு, டீ, காஃபி, பால் என்று வகை வகையாக சமையல் அறை அவளை விழுங்கி இன்னும் இரண்டு மணி நேரத்திற்கு வெளியே விடாது என்று தான் சொல்ல வேண்டும். மருமக பிள்ளையை காணோமே தன் வீட்டுக்காரரை நினைத்து கொண்டாள். ஒரு வேலைக்கும் முழுமையாக உதவ மாட்டார். இருப்பினும் வீட்டில் ஒரே இடத்தில் அவரால் முடங்கிவிட முடியாது. வீடு முழுக்க சுற்றுவார். சமையலறைக்கு வருவார். காய்கறி நறுக்குவார். தோட்டத்துக்கு போவார். செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவார். பிள்ளைகளை எழுப்பி எழுப்பி பல் தேய்த்து விட்டு குளிக்க வைப்பார். மருமகன் நேரெதிர். அவர் உட்கார்ந்த இடத்துக்கு பேப்பர் போக வேண்டும். டீ சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு தட்டிலேயே கை கழுவி தட்டை ஒரு அங்குலம் முன்னால் நகர்த்திவிட்டு அப்படியே கட்டையை சாய்ப்பார். நேரம் ஆகுதான்னு பார்த்துக்கிட்டே இருந்து சட்டையை மாட்டிக்கிட்டு பறப்பார். அதிகபட்சம் அவர் வீட்டில் நடமாடும் தூரமே பத்து அடி பதினைந்து அடிதான். இரண்டு பிள்ளைகளும் அச்சு அசல் அப்பாதான். அவர்கள் செய்யும் ஒரே வேலை முத்துலட்சுமியுடன் சண்டை போடுவதுதான். அவர்களுக்கு பாட்டி ஒரு வேஸ்ட், தேவையில்லாத தொணதொணப்பு. முடிஞ்சு போன நோட்டு புத்தகத்தை தூக்கி போடுவது போல இந்த கிழவியையும் தூக்கி போட்டு விட வேண்டும். வீட்டுக்குள்ள யார் வந்தாலும் போனாலும் யார் என்னன்னு கேள்வி கேட்டு தொண தொணக்கிற கேள்வி கொலை கிழவி என்று சொல்லுவார்கள். ஓடி ஆடி உழைத்த உடம்பு முத்துலட்சுமியால் சும்மாவே உட்கார்ந்திருக்க முடியாது. எல்லா வேலைகளையும் உடனுக்குடன் முடிக்க வேண்டும். ஊற வைத்து கிடக்கும் துணியை பார்த்தாலும் காய்ந்து கிடக்கும் பாத்திரங்களை பார்த்தாலும் கை கால்கள் பரபரக்கும். கால்களில் தூசி ஒட்டினால் தொடப்பம் எடுத்து உட்கார்ந்து கொண்டேயாவது பெருக்கி விடுவாள் என்று தான் சொல்ல வேண்டும். வீடு ஒரு கால இயந்திரம் போல வேலைகளை உண்டு பண்ணி கொண்டே இருக்கும். வேலையற்று இருக்கும் வீடுகளை பார்க்கவே முடியாது. பூட்டிய வீடுகளை கூட தொலைபேசி அழைப்புகள் அசைத்து கொண்டேதான் இருக்கின்றன.
அலமேலுவுக்கு வீட்டுக்குள் நுழைந்தாலே சோர்வு வந்துவிடும். தன்னை, தன்னுடைய ஆற்றலை விழுங்குவதற்காகவே காத்திருக்கும் வீட்டை கண்டாலே எரிந்து விழுவாள். இதில் ஓயாமல் அம்மாவின் தொணதொணப்பு வேறு. இந்த வேலை முடிந்ததா, அந்த வேலை முடிந்ததா, துவைத்தாயா, தேய்த்தாயா, படித்தாயா என்று கேள்விகள் கேள்விகள். அம்மாவுக்கு என்ன மேனேஜர், ஃபைல், பஸ்ஸுன்னு எந்த டென்ஷனாவது இருந்ததா என்ன? முதுகை வளைத்து கொண்டு கைகளை கீழே ஊன்றி சமையலறையை நோக்கி அம்மா வருவது தெரிந்தது. காய் நறுக்கிட்டானா என்னன்னு பார்க்க வரும் கண் பார்வையும் மங்கி போச்சு. காலுக்கு தெரிகின்ற நிதானத்தில் நடமாடி கொண்டிருக்கிறது. குழந்த, என்னம்மா, என்ன சாம்பார், வெங்காயமெல்லாம் அரிஞ்சிட்டியா என்று கேட்டாள். நான் பார்த்துக்கிறேன் எல்லாம், இந்தா இந்த டீயை குடிச்சிட்டு வெளியே போய் காத்தாட உட்காரு என்று சொன்னாள் மகள். டீயை நீட்டினாள். வாங்கி பக்கத்தில் வைத்துவிட்டு அருவாள்மனை பக்கத்தில் இருந்த வெங்காயம் காய்கறிகளை நகர்த்தி வைத்து கொண்டு அறிய ஆரம்பித்தாள் முத்துலட்சுமி. பொண்ணை எழுப்பி விட்ட விட்டுறது தானே என்று சொன்னாள். ஆமாம், என்ன குழந்தைன்னு சொல்லு, பேத்திய பொண்ணுன்னு சொல்லு, நல்லா இருக்கு கேட்க என்றாள். போகிற வீட்லேயும் இப்படி தான் தூங்குவா, சீக்கிரம் எலும்ப பழக்கு என்றாள். நான் மட்டும் விடிய விடிய தூங்கலை, இப்போ என்ன செய்யாமலா போயிட்டேன்? செக்கில் போட்ட பிறகு எல்லாம் எண்ணெயா போத்தானே செய்யும் என்று சொன்னாள். ஐயோ அம்மா! முத்துலட்சுமியின் கைகளில் இருந்து ரத்தம் கொட்டி கொண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். வேணான்னு சொன்னேன், கேட்டியாம்மா? சாண பிடிச்ச அருவாமனை, வேண்டாத வேலையெல்லாம் ஏமா செய்யற? ஈரத்துணியால் விரலை சுற்றினாள் அலமேலு. காய் அரிகிறது வேண்டாத வேலையா என்றாள் முத்துலட்சுமி. ஆமா, நிதானம் தெரியாதப்ப பேசாம உட்காரணும், எவ்வளோ நேரம்தான் உட்கார்ந்துருக்கிறது என்று சொன்னாள். ஏன் ஓடி போய் தான் ஓடி வாயேன் என்று மகள் சொன்னாள். என்ன ஓடி போய் ஓடி போயின்னு சொல்ற அளவுக்கு கேவலமா போயிட்டேன் என்று சொன்னாள். முத்துலட்சுமி வலியை மறந்து முணங்கிக் கொண்டே பின்னால் நகர்ந்தாள். பக்கத்தில் குடிக்காமல் வைத்திருந்த டீ அவள் கையில் பட்டு சாய்ந்தது. டீயை கொடுத்தா வாங்கினமா குடிச்சமான்னு இருக்கணும், அங்க வைக்கிறது இங்க வைக்கிறதுன்னு ஏமா இருக்கிற வேலையில நீ வேற என்று மகள் கோபித்து கொண்டாள். முத்துலட்சுமி ஒன்றும் சொல்லாமல் கரித்துணியை எடுத்து டீயை துடைத்தாள். பிறகு தண்ணீரை தெளித்து தரையை துவைத்து விட்டாள்.
நீ வெளியே போய் உட்காருமா, நான் வேற டீ போட்டு கொண்டாரேன் என்று சொன்னாள். முத்துலட்சுமி வெளியே நகர்ந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் வெளியே வரவும் பேரன் ஓடி வரவும் சரியாக இருந்தது. ஓடி வந்தவன் வேகத்தை குறைக்க முடியாமல் பாட்டியின் மேல் மோதினான். ஐயோ கொன்னானே கொன்னானே, வயிற்றை பிடித்து கொண்டு அழுகையுடன் கேவினாள். வேகத்துக்கு மடங்கிய முட்டி பாட்டியின் வயிற்றை பதம் பார்த்தது என்றுதான் சொல்ல வேண்டும். முத்துலட்சுமியின் கேவல் அதிர வைத்தது. இருப்பினும் தன் நியாயத்தை விட்டு கொடுக்க முடியவில்லை. இந்த கிழவி எங்கனா மூலையில உட்காருதா? குறுக்கும் நெருக்கும் வந்துகிட்டு இருந்தா கால் படதான் செய்யும். சமாதானத்துடன் வெளியேறினான் என்றுதான் சொல்ல வேண்டும். முத்துலட்சுமிக்கு தலை கிறுகிறுவென்று இருந்தது. வளைந்த முதுகு இன்னும் உள்வாங்கிவிட்டது. அலமேலுவின் கையை பிடித்து கொண்டு தவழ்வது போல நடந்து வந்தாள். சுவரில் சாய்ந்து உட்கார முடியவில்லை. கொஞ்சம் நிமிர்ந்தாலும் வயிறு இழுக்கு பிடித்தது. உட்கார்ந்திருப்பதையே உடம்பு புண்ணாகி இருந்தது. எவ்வளவு நேரம்தான் உட்காருவது? தரையும் சதையும் உராய்ந்து உராய்ந்து அனல் தகித்தது. விளக்கு போடாமல் தன் அறைக்குள் அடைத்து கிடப்பதே தேவலாம் போல இருந்தது. தன் கை கால்களை கட்டி போட்டு ஒவ்வொரு வினாடியும் தன்னை கடப்பது முத்துலட்சுமிக்கு வேதனையாக இருந்தது. தன் இயலாமையை எதிரில் உட்கார்ந்து கேலி செய்து ரசிப்பது போல நாட்கள் வெறுப்பூட்டின. தன் குடும்பத்துக்கு தான் தேவைப்படாத நபராகிவிட்ட பிறகு வாழ்வதற்கு அர்த்தம் என்ன? இதே குழந்தை பிறந்தவுடன் ஹாஸ்பிட்டலில் கைகளில் வாங்கியதிலிருந்து ஐந்து வயது வரை கீழிறக்க விட்டதில்லை. இவன் இன்று வளர்ந்து நிற்க எவ்வளவு உழைப்பு, வலி, வளர்ந்துவிட்ட காலால் உதைபட வேண்டியிருக்கிறது என்று நினைத்தான். எல்லோருடைய வலியையும் தான் அடைத்து கொண்டிருப்பது போல இருந்தது அவளுக்கு. நடுக்கூடத்தில் கிளை விரித்த மரம் போலதான் நின்று கொண்டிருப்பது எதற்காக? வாழ்ந்து முடிந்த வாழ்வை தீந்த பண்டம் போல கையில் வைத்து பார்த்து கொண்டிருக்க வேண்டுமா என்று தோன்றியது. முத்துலட்சுமி உட்கார பிடிக்காமல் எழுந்து வெளியில் வந்தாள். அவள் தலைவலியே தெரிந்ததோ இல்லையோ, மாப்பிள்ளையின் குரல் அதிர்ந்தது. ஆமா, எப்ப வண்டியை தள்ளுறேன்னு பார்த்துக்கிட்டே இருப்பையா? கரெக்டா எதிரில் வருவியே. சட்டென்று தலையை உள்ளெழுத்து கொண்டாள் முத்துலட்சுமி. பெரிய தப்பு செய்து விட்டார் போல உடல் கிடுகிடுவென்று நடுங்கியது. பூமி பிளந்து உள்ளெழுத்து கொள்ளக்கூடாதா என்று வெறி வந்தது. சாவு வரலையே, சாவு வரலையே பொங்கினாள் மனதிற்குள். பையை மாட்டிக்கொண்டு அலமேலு பின்னால் வந்தாள். வெளியில் வண்டி ஸ்டார்ட் செய்கின்ற சத்தமும் கேட்டது. அம்மா, சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிடு.
கதவை திறந்து வச்சிருக்காத, ஜாக்கிரதை என்று சொன்னாள். ஏய் சீக்கிரம் வா, மருமகனின் குரல். சாயந்தரம் சீக்கிரம் வந்துடுவையா என்று கேட்டாள். ம் வர்றேன், நீ போய் கொஞ்ச நேரம் படு, ஒரு வேலையும் செய்ய வேணாம், நான் வந்து பார்த்துக்கிறேன் சொல்லிக்கொண்டே வண்டியில் ஏறி உட்கார்ந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். வண்டி ஒளி மறைந்தது. கொஞ்ச நேரம் எதையும் யோசித்தபடி இருந்தாள். யார் யாரோ நினைவுக்குள் வந்து போனார்கள். காலம் முன்பின்னாக அவளுக்குள் புரண்டது. அதன் வெம்மையை தாங்க முடியாமல் பெருமூச்சு விட்டாள். கண்ணை திறந்து வீட்டை பார்த்தாள். என்னவோ நினைவுக்கு வந்தது மாதிரி கைகளை ஊன்றியபடி எழுந்து நின்று தொடப்பம் எடுத்தாள் பெருக்குவதற்கு. நிசப்தமான வீடு தன் பெரிய கைகளை விரித்து வைத்திருந்தது என்றாள்.